பதினான்கு வருடங்களுக்கு பிறகு விஜய் மதுரை வர இருக்கிறார். இந்த சமயத்துல ஒரு முக்கியமான தகவலும் வெளியாகி இருக்கிறது. அது மட்டுமல்ல, ரசிகர்களுக்கு சில கட்டுப்பாடுகளும் விதிக்கப்பட்டிருக்கு. ஜனநாயகன் படத்தினுடைய படப்பிடிப்பு தற்போது விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறது. படத்தினுடைய அடுத்த கட்ட படப்பிடிப்பு கொடைக்கானல்ல நடைபெற இருக்கிறது. இதற்காக இன்று மாலை நான்கு மணி அளவுல மதுரைக்கு விமானம் மூலமாக விஜய் வருகை தர இருக்கிறார். அதன் பிறகு அங்கிருந்து கொடைக்கானல் செல்ல இருக்கிறார். நடிகர் விஜய் மதுரை வர காரணத்தினால அவரை வரவேற்க மதுரை விமான நிலையத்துல அதிக அளவில் ரசிகர்கள் குவிந்திருக்கிறார்கள். விஜய் மாலை நான்கு மணிக்கு தான் வர இருக்கிறார். ஆனால் இன்று காலை ஏழு மணிக்கு அவர் வர இருப்பதாக ஒரு தகவல் பரவியதை நம்பி ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் மதுரை விமான நிலையத்துல காலை முதலே கூடிவிட்டார்கள். இதனால மதுரை விமான நிலையம் தாவேகாவினரால் நிரம்பி வழிகிறது அப்படின்னே சொல்லலாம். ஒரு பதினான்கு வருஷத்துக்கு அப்புறம் விஜய் மதுரை வரக்கூடிய காரணத்தினால ரசிகர்கள் அவருக்கு உற்சாக வரவேற்பை அளிக்க காத்திருக்கிறார். கோவை எப்படி குலுங்கியதோ அதே போல மதுரையும் இன்று மாலை குலுங்க போகிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்த சமயத்துலதான் ரசிகர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. அதன்படி பார்க்கிறப்போ விமான நிலைய வளாகத்துல ரசிகர்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, விஜய் இன்று ஒரு ஐந்து கிலோமீட்டர் வரைக்கும் road show நடத்த திட்டமிட்டு இருக்கிறாராம். ஏற்கனவே கோவை Booth Committee மாநாடுக்கு செல்லக்கூடிய வழியில road show நடத்தி இருந்தார். ரசிகர்கள் அவரை உற்சாகமாக வரவேற்றார்கள். சில பேர் விஜய் வரக்கூடிய வேன் மேல ஏறி கூட அவரை பார்த்தார்கள். இந்த நிலையில இன்றும் மதுரையில road show நடத்த திட்டமிட்டு இருக்கிறார்களாம். ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரம் வரை பரப்புரை வாகனத்துல விஜய் road show நடத்த திட்டமிட்டு இருக்கிறார். ரசிகர்கள் சாலையின் இருபுறம் நின்று விஜயை வரவேற்க இருக்கிறார்கள். மேலும் road show நடத்த தாவேகாவுக்கு அனுமதி வழங்கவில்லை அப்படின்னு சொல்லப்படுகிறது. மதுரை அவரை வரவேற்க காத்திருக்கிறது அப்படின்னே சொல்லலாம்.